வணக்கம். நாம் ஒரு குட்டி மினி விலாக் பார்த்துடலாமா? வாங்க, இன்றைக்கி வந்து நம்மளுடைய மீன் தொட்டியை பற்றி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மீன் தொட்டி வந்து சும்மா ஒரு மீடியமான ஒரு மீன் தொட்டி தான், ஃபிஷ் டேங்க் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்னதாக இருந்தாலும் சரி, அது பெருசாக இருந்தாலும் சரி, நம்ம அமைச்சிக்கிற முறையில் பொறுத்து தான் இருக்குது. நம்ம எப்படி அதை நம்ம வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் அதோட அழகு இருக்குது. இங்கே பாருங்கள், சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இதில் வந்து எல்லாமே வந்து இதில் வந்து எல்லாமே வந்து இங்கே பிறந்த குட்டிங்க தான் எல்லாமே. இந்த குட்டிங்க எல்லாமே அதோட குட்டி குட்டி கப்பியெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்போ பிறந்த கப்பீஸ். இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் அந்த ரெக்கை வந்த பிறகு வந்து வால் வந்த பிறகு இதில் விட்டாச்சு. இதோட அம்மாலாம் வந்து வேறு இடத்துல இருக்காங்க. அவங்க திரும்பவும் குட்டி போடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதனால் வந்து நான் அதை தனியாக இடம் மாற்றி வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுதாங்க நம்ம மீன் தொட்டி. பார்க்கவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு இந்த இடத்துல உட்காந்து டீ குடிக்கக்குள்ளே வந்து நம்ம இந்த ஃபாஸ்ட்டான உலகத்தில் வந்து நம்மளுக்கு டைம் கிடைக்கிறதே பெருசு. அப்படி இருக்கிற பட்ச பட்சத்தில் வந்து நம்ம வந்து இதில் உட்காந்து கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணி பாருங்கள், டீ குடிக்கிறதுக்காகவே நான் வந்து இந்த இடத்த வந்து இப்படி அமைச்சு வச்சுருக்கேன். நம்ம பரபரப்பாக காலையிலே எழுந்திரிச்சி பிள்ளைங்கள ஸ்கூல் கிளப்பி எல்லா வேலையும் அறக்க பறக்க அறக்க பறக்க முடிப்போம். முடிச்சுட்டு நமக்கான ஒரு நேரம்னா அது வந்து அந்த ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி அப்படி தான். அந்த டைம் தான் நம்மளுக்கான நேரம். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து மனசை ரிலாக்ஸ் ஆக்கிக்கிட்டு இதை போல் உக்காந்து நம்ம பொறுமையாக ஆற அமர டீ குடித்தோன்னா நம்மளுக்கு மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்கா மாதிரி இருக்கும். இதாங்க, இதுதான் நம்மளோட செட்டப். எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னை பொறுத்தளவு நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு வீட்டு வீடுன்னு வந்துட்டோன்னா வீட்டுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பொழுதுபோக்கு இருக்கணும். எனக்கு வந்து ஒன்று செடியை பார்க்கணும், செடிகளை பராமரிக்கணும், பார்க்கணும். அதே சமயத்தில் வந்து இந்த மீன் தொட்டி இருந்தால் பிள்ளைங்களுக்கும் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். கொஞ்சம் நேரம் இதை பார்த்தாலே வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஆயிரம் தான் என்ன தான் வேலைகள் வேலை அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கும் ஒரு பொழுதுபோக்கு வேணும் இல்லையா? எந்நேரமும் நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அதுக்காக தான் இந்த செட்டப். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர்.